நண்பர்களே, நீங்கள் இப்போது இந்த வார்த்தைகளை வாசித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அது ஒரு சாதாரண சம்பவம் அல்ல. இந்த நொடியில் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இதே செய்தி செல்லவில்லை. ஆனால் உங்களிடம் மட்டும் வந்து சேர்ந்திருக்கிறது. காரணம் ஒன்றே, நீங்கள் அழைக்கப்பட்டுள்ளீர்கள். இது பயமுறுத்துவதற்கான அழைப்பு அல்ல. இது பெருமை பேசும் வார்த்தையும் அல்ல. இது மெதுவாக உள்ளத்தை தட்டும் ஒரு நினைவூட்டல். சில மனிதர்களுக்கு மட்டுமே இப்படிப்பட்ட நேரத்தில் இப்படிப்பட்ட வார்த்தைகள் வந்து சேரும். அந்த மனிதர்களில் ஒருவராக நீங்கள் இப்போது நிற்கிறீர்கள். நீங்கள் கடந்த நாட்களில் என்னென்ன நினைத்தீர்கள் என்பதை யாருக்கும் சொல்லவில்லை. சில இரவுகள் தூக்கம் வராமல் புரண்டு கொண்டிருந்தீர்கள். என் வாழ்க்கை இங்கே முடிந்து விடுமா என்று மனசுக்குள் கேட்டுக் கொண்டிருந்தீர்கள். வெளியில் சிரித்தாலும் உள்ளே ஒரு வெறுமை இருந்தது. அந்த வெறுமையை நிரப்ப எதுவும் வேலை செய்யவில்லை. அந்த நேரத்தில்தான் இந்த செய்தி உங்களை தேடி வந்தது. இது ஒரு தற்செயல் அல்ல. நீங்கள் பார்க்க வேண்டிய இடத்துல, பார்க்க வேண்டிய நேரத்தில, பார்க்க வேண்டிய வார்த்தைகள் தான் இவை. உலகத்தில் சில மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எவ்வளவு விழுந்தாலும் எவ்வளவு வலியையும் அனுபவித்தாலும் முற்றிலும் உடைந்து போகவில்லை. ஏனென்றால் அவர்களுக்குள் ஒரு விதமான அழைப்பு இருக்கும். அந்த அழைப்பு வெளியிலிருந்து கேட்காது, உள்ளுக்குள் மெதுவாக பேசும். நீங்க பல முறை நினைத்திருக்கலாம், எனக்கு ஏன் இவ்வளவு சோதனைகள்? எல்லாருக்கும் நடக்காதது எனக்கு மட்டும் ஏன்? அந்த கேள்விகளுக்கான பதில்தான் இந்த செய்தி. சிலர் சுகத்தில் தூங்குவதற்காக பிறக்கிறார்கள். சிலர் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக மாறுவதற்காக பிறக்கிறார்கள். இரண்டாவது வகையினருக்குத்தான் வாழ்க்கை எளிதாக இருக்காது. நீங்கள் கவனித்திருந்தால் ஒன்று தெரியும். நீங்கள் யாரையாவது ஆழமாக புரிந்து கொள்வீர்கள். அவர்களின் வலியை உங்களுக்குள் உணர்வீர்கள். சில நேரங்களில் நீங்கள் சொல்லும் ஒரு வார்த்தை எதிரில் இருப்பவரின் வாழ்க்கையை மாற்றும். இதை நீங்கள் பெரிதாக நினைக்கவில்லை. ஆனால் அது சாதாரண திறன் அல்ல. அதனாலதான் நீங்கள் உடைந்தீர்கள். அதனால்தான் நீங்கள் தனிமையில் தள்ளப்பட்டீர்கள். அதனாலதான் பல உறவுகள் விலகின. எல்லாம் உங்களை தாழ்த்துவதற்காக இல்லை, உங்களை உள்ளுக்குள் ஆழப்படுத்துவதற்காக. இந்த செய்தியை பார்க்காதவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மோசமானவர்கள் என்பதால் அல்ல. அவர்களுக்கு இன்னும் இந்த நேரம் வரவில்லை. ஒவ்வொருவருக்கும் ஒரு காலம் உண்டு. உங்களுடைய காலம் இப்போது நகரத் தொடங்கியுள்ளது. நீங்கள் நினைக்கும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கை சிறியது அல்ல. நீங்கள் செய்த தவறுகள் கூட ஒரு பயிற்சிதான். நீங்கள் சந்தித்த தோல்விகள் கூட ஒரு தயார் நிலைதான். இன்னும் சொல்ல போனால், நீங்கள் இப்போதிருக்கும் இந்த மனநிலையே ஒரு வாசல். இந்த வாசல் எல்லாருக்கும் திறக்கப்படாது. துக்கத்தை தாங்கியவர்களுக்கே, மௌனத்தை சகித்தவர்களுக்கே, கேள்விகளை தாங்கியவர்களுக்கே திறக்கும். அந்த வாசலின் முன்பாகத்தான் நீங்கள் இப்போது நிற்கிறீர்கள். இப்போதே பெரிய மாற்றம் நடக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். அது மெதுவாக வரும். முதலில் உங்கள் பார்வை மாறும். அடுத்ததாக உங்கள் பொறுமை அதிகரிக்கும். பிறகு உங்கள் பயம் குறையும். அதற்கு பிறகுதான் வெளியில் மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும்.
இந்த செய்தியை நீங்கள் இங்கே வரை படித்திருக்கிறீர்கள் என்றால் இன்னும் ஒன்று உறுதி. நீங்கள் தப்பி போகவில்லை, நீங்கள் தவிர்க்கவில்லை, நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். இது ஒரு தொடக்கம் மட்டுமே. உங்கள் உள்ளத்தில் ஏற்கனவே விதைக்கப்பட்ட ஒன்று இப்பொழுது முளைக்கத் தொடங்குகிறது. அதை அழிக்க முயற்சிக்காதீர்கள், அவசரப்படுத்தாதீர்கள், அமைதியாக கவனியுங்கள். இந்த அமைதிதான் அடுத்த மாற்றத்தின் அடையாளம். இந்த அமைதியை நீங்கள் கவனிக்க ஆரம்பித்த பிறகு சில விஷயங்கள் மெதுவாக மாறும். அதற்கு பெயர் அதிசயம் அல்ல, அதற்கு பெயர் விழிப்பு. முன்பு நீங்கள் அலட்சியமாக கடந்த விஷயங்கள் இப்போது உங்களை நிறுத்தி யோசிக்க வைக்கும். ஒரே வார்த்தை, ஒரே பார்வை, ஒரே கனவு கூட உள்ளுக்குள் ஒரு அதிர்வை உருவாக்கும். நீங்கள் இதுவரை நினைத்திருந்தீர்கள் வாழ்க்கை வெளியில் நடக்கிறது என்று, வேலை, பணம், உறவு, வெற்றி என்று. ஆனால் இப்போது புரியும், உண்மையான மாற்றம் உள்ளுக்குள் தான் நடக்கிறது என்று. அந்த உள்ள மாற்றம் நடந்துவிட்டால் வெளியில் நடப்பது தானாக ஒழுங்காகிவிடும். சில நாட்களில் உங்களுக்கு காரணமில்லாத சோர்வு வரும். சில நாட்களில் காரணமில்லாத தைரியம் வரும். இதெல்லாம் குழப்பமாக தோன்றலாம். ஆனால் இது குழப்பம் அல்ல. பழைய நீங்கள் மெதுவாக விலகிக் கொண்டிருக்கிறீர்கள். புதிய நீங்கள் இன்னும் முழுவதுமாக வெளியில் வரவில்லை. அந்த இடைவெளிதான் இப்படி உணர வைக்கிறது. இந்த இடைவெளியில் பலர் தவறு செய்கிறார்கள். பழைய பழக்கங்களை பிடித்துக் கொள்கிறார்கள். பழைய பயங்களை மீண்டும் தூக்கி சுமக்கிறார்கள். எப்போயெல்லாம் சரியாகும் என்று அவசரப்படுகிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் அவசரம்தான் இந்த ஓட்டத்தை தடுக்கிறது. நண்பர்களே, இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே, உங்களை நீங்களே நம்புவது. முழுவதுமாக இல்லை என்றாலும் பரவாயில்லை, சிறிதளவு நம்பிக்கை போதும். எனக்கு தெரியாத ஏதோ ஒன்று என்னை வழிநடத்துகிறது என்ற ஒரு ஒப்புதல் போதும். நீங்கள் கவனித்தால் சில மனிதர்கள் தானாக விலகுவார்கள். சில தொடர்புகள் அமைதியாக முடியும். இதை இழப்பு என்று நினைக்காதீர்கள். அது இடம் சுத்தம் செய்யும் செயல். புதியதை வரவேற்க பழையது செல்ல வேண்டியதுதான். உங்களுக்கு இனிமேல் எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது. அதற்காக நீங்கள் குற்ற உணர்வு கொள்ள வேண்டாம். உங்கள் உண்மையான பாதையில நடக்க ஆரம்பித்தால் அது எல்லாருக்கும் புரியாது. புரியாதவர்கள் எதிர்க்கலாம். அது தவறான பாதை என்பதற்கான சான்று அல்ல. அது தனித்த பாதை என்பதற்கான அடையாளம். ஒரு நாள் நீங்கள் திரும்பி பார்ப்பீர்கள். இன்று உங்களை காயப்படுத்திய விஷயங்களையே பார்த்து மெதுவாக சிரிப்பீர்கள். இதெல்லாம் எனக்கு தேவையா இருந்ததா என்று நீங்கள் கேட்க மாட்டீர்கள். இதெல்லாம் என்னை இங்கே கொண்டு வந்தது என்று அமைதியாக ஒப்புக்கொள்வீர்கள். இந்த மாற்றத்தில் நீங்கள் தனியாக இல்லை. நீங்கள் தனிமையில் இருந்தாலும் தனியாக இல்லை. உங்களை கவனிக்கும் மேல் ஒரு ஓட்டம் இருக்கிறது. அதை பெயரிட்டு அழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உணர்ந்தால் போதும். இனிமேல் நீங்கள் எடுக்கும் சிறிய முடிவுகளும் முக்கியம். உங்களை தாழ்த்தும் இடத்திலிருந்து விலகுவது, உங்களை மதிக்கும் இடத்தை நோக்கி நகர்வது, மனசு சொல்வதை அமைதியாக கேட்பது, இவையெல்லாம் பெரிய மாற்றத்தின் விதைகள். நீங்கள் எதிர்பார்த்தது போல் எல்லாம் உடனே மாறாது. ஆனால் நீங்கள் மாறுவீர்கள். அந்த மாற்றமே போதும். நீங்கள் மாறினால் வாழ்க்கை உங்களிடம் வேறு முகத்தை காட்டும். இப்பொழுது ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த செய்தி உங்களை பயமுறுத்த வந்தது அல்ல, உங்களை நினைவூட்ட வந்தது. நீங்கள் சிறியவர் அல்ல. நீங்கள் தப்பாக உருவாக்கப்பட்டவர் அல்ல.
நீங்கள் தாமதமாக வந்தவரும் அல்ல. சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான செய்திதான் உங்களை தேடி வந்துள்ளது. இதை நம்பி ஒரு ஆழ்ந்த மூச்சு இழுத்து விடுங்கள். மீதியெல்லாம் மெதுவாக நடந்தே தீரும். நன்றி.